முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜாமின் கோரி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருக்கிறார். இது பற்றிய விவரங்களை எமது செய்தியாளர் வெங்கடேசன் விவரிக்க கேட்போம். வெங்கடேசன், வணக்கம். ஏற்கனவே செந்தில் பாலாஜியினுடைய ஜாமின் மனுவை தள்ளுபடி செய்த சென்னை உயர்நீதிமன்றம் அவருக்கு எதிரான அந்த வழக்கு விசாரணை 3 மாதங்களுக்குள் முடிக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில மேல்முறையீட்டு மனுவில் என்னென்ன தகவல்கள் இடம்பெற்றிருக்கிறது, இந்த மனு மீதான விசாரணை எப்பொழுது துவங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது?
வணக்கம். தமிழ்நாடு போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக ஒரு பண மோசடி செய்ததாக அமலாக்கத்துறை ஒரு வழக்கு பதிவு செய்து அவரை கடந்த ஆண்டு ஜூன் மாதம் கைது செய்தது. இந்த வழக்கிலிருந்து தனக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என மருத்துவ ரீதியிலான ஜாமீன் கேட்டு ஏற்கனவே அவர் உயர்நீதிமன்றத்தை நாடி, விசாரணை நீதிமன்றத்தை, உச்சநீதிமன்றத்தை நாடி ஒரு கட்ட அந்த வழக்கு விசாரணை என்பது அவருக்கு சாதகமாக முடியாமல் போனது. அவருக்கான அந்த மருத்துவ காரணங்கள் முறையானதாக இல்லை, உரிய சிகிச்சைகள் பெற முடியும் என தெரிவித்து ஏற்கனவே அந்த மனுவை நிராகரிக்கப்பட்டது. இந்நிலையில்தான் தனக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்தை அவர் நாடி ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த 28ஆம் தேதி அவருடைய மனுவை தள்ளுபடி செய்து அவருக்கு எதிரான அந்த வழக்கு விசாரணையை 3 மாதங்களுக்குள் முடிக்க அந்த விசாரணை நீதிமன்றத்திற்கு ஒரு உத்தரவு பிறப்பித்திருந்த நிலையில் இந்த பண மோசடி வழக்கில் தனக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என தெரிவித்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீடு மனு என்பது தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனுவில் தனக்கு இந்த ஜாமீன் வழங்க வேண்டும், ஏனெனில் வழக்கு பதிவு செய்து இவ்வளவு நாட்களாகி தான் சிறையில் இருப்பதாகவும் உரிய தன்னிடம் விசாரணையை நடத்தி முடித்துவிட்ட அமலாக்கத்துறை இன்னும் தன்னை சிறையில் வைத்திருக்க கோருவது ஏற்றுக்கொள்ள முடியாது, எனவே தனது உரிமைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். உரிய ஜாமீன் வழங்க உத்தரவிட வேண்டும் என்றும் ஒரு கோரிக்கையை அவர் முன்வைத்துள்ளார். இந்த மேல்முறையீடு மனுவை உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் டாக்டர் ராம்சங்கர் தாக்கல் செய்துள்ளார். இந்த மேல்முறையீடு மனு விரைவில் விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி வெங்கடேசன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.